கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கர்த்தருடைய வார்த்தையை தயவு செய்து கவனித்து கேளுங்கள். ஆகவே இந்த நாளிலும் கர்த்தர் தாமே நம்மோடு இடைப்படுவாராக. ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்த நாங்கள் பரிசுத்த ஆவியான நமக்கு எவ்வளவு முக்கியம் என்று நாங்கள் பார்த்தோம். பாருங்கள், நாம் விட வேண்டிய காரியங்களை விட்டு விடுவதற்கும், துரத்த வேண்டிய காரியங்களை துரத்தி விடுவதற்கும், பிரிந்து போக வேண்டிய இடங்களிலே பிரிந்து போவதற்கும் கர்த்தர் நமக்கு ஆவியாக உதவி செய்கிறார்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். நாங்கள் அதான் சில சில காரியங்களை நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று நமக்கு தெரியாமல் இருக்கும். அதான் கடந்த முறை நான் சொன்னேன், சில பாவங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாம் செய்து கொண்டே அதுக்காக ஜெபித்து கொண்டு தான் இருப்போம். ஆனால் திரும்ப திரும்ப அதே பாவத்தை நாம் செய்து கொண்டிருப்போம். அப்போ அதனால தான் வந்து சரியான ஜெபத்தை நாம் இன்னும் செய்யவில்லை. அப்போ நமக்கு தெரியாது எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பழக்கப்பட்ட ஜெபங்களை செய்தபடியினாலே நாம் சரியான ஜெபத்தை, கர்த்தர் எதிர்பார்க்கிற ஜெபத்தை நாம் செய்ய தெரியாது இருக்கிறபடியால் தான் ஆவியானவர் வந்து பார்த்தீங்க என்ன செய்கிறார், நாம் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக அவர் வேண்டுதல் செய்கிறார். ஏற்றபடி ஜெபிக்க நமக்கு கற்றுத்தருகிறார். அதான் நாங்கள் பார்த்தோம் நாங்கள் கடந்த முறை. அப்போ பாருங்கள் எவ்வளோ முக்கியம் என்று நாங்கள் பார்த்தோம் இந்த காரியங்களை. அப்போ நாங்கள் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, இயேசு ஆவியானவராலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி பாருங்க அவர் என்ன செய்கிறார் என்றால் ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். அது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இயேசுவை போல நானும் பார்த்தீங்கன்னா ஆவியானவராலே நான் நிரப்பப்பட வேண்டும். அதுதான் முக்கியம். அப்போ ஆவியானாலே நிறந்தவர்களாய் நாம் வாழ வேண்டும். அப்போ நாம் விட வேண்டிய காரியங்களை விட்டு விடு விட்டு நாம் திரும்ப வேண்டும். அப்போ நான் விட வேண்டிய காரியங்களை விட்டால்தான் பாருங்க, நான் ஆவியானவராலே முழுவதும் அந்த கண்ட்ரோலுக்குள்ளிருந்து ஆவியானவனை நடத்துவார். என்னுடைய மாம்சம் என்னை நடத்தாது, ஆவியானவர் என்னை நடத்தார். அதான் ஏற்கனவே நாங்கள் வாசித்தோம் கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் பதினாறு வசனத்தை நான் திரும்பவும் ஒருக்கா வாசிக்கிறேன். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாமிசிச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ஆவிக்கேற்றபடி, அப்போ ஆவியான விரும்புகிறபடி, ஆவியான நம்மை எப்படி நடத்த அவர் விருப்பம் உள்ளவர்களாக இருக்கிறாரோ அதன்படி நாம் நடக்கிறதுக்கு நாம் விட்டு கொடுக்க வேண்டும். அப்போதான் மாமிச இச்சையை நான் நிறைவேற்றாதபடிக்கு ஆவியானவர் என்னை காத்து நடத்துவார். அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ என்னுடைய மாமிச இச்சை நிறைவேற்றாதபடிக்கு ஆவியான அந்த பலத்தை எனக்கு தருவார். அதான் முக்கியம். அப்போ ஒரு கேள்வி வருகிறது, ஆவிக்கேற்றபடி எப்படி நாம் நடந்து கொள்வது? ஸோ அதை நான் உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். அதாவது எப்படி ஆவிக்கேற்றபடி நாம் நடந்து கொள்வதுன்னு சொல்லி பாருங்கள். அதுக்கு ரோமர் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன்.
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம் என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்போ இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குண்டா, ஆவிக்கேற்றபடி நான் நடந்தால்தான் புதிதான ஜீவனுள்ளவனாய் நான் நடக்க முடியும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. பிதாவின் மகிமையால் கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல். அப்போ அவர் எப்படி எழுப்பப்பட்டாரோ, பிதாவின் மகிமையினால் எப்படி அவர் எழுப்பப்பட்டாரோ, அதே போலத்தான் பாவத்துக்கு நான் மரித்து பாருங்க, நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு என்னவாம், அவர் அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். அப்போ கிறிஸ்துவோடு நாம் அடக்கம் பண்ணப்பட வேண்டும். அப்போ நான் ஆவிக்கேற்றபடி நான் நடக்க வேண்டும் என்றால் முதலாவதாக தான் நாங்கள் பார்த்து நாங்கள் யோர்தானை விட்டு அவர் திரும்பி, அப்போ நான் விட வேண்டிய காரியங்களை நான் விட்டு விட வேண்டும். என்னுடைய பாவம் வந்து கிறிஸ்துவோடு கூட நான் பாவத்துக்கு மரிக்க வேண்டும் என்று சொல்லி தான் நீங்கள் நாங்கள் பார்க்கிறோம். அதான் அடக்கம் பண்ணப்பட வேண்டும். ஏற்கனவே நான் கடந்த வந்த கடந்த செய்திகளை நான் சொல்லியிருக்கிறேன். மரித்த சரீரத்தை தான் அவர்கள் அவர்கள் அடக்கம் பண்ணுவார்கள். உயிரோடு இருந்தண்டா அவங்க அடக்கம் பண்ண மாட்டாங்க. அப்போ அதனால தான் பாவத்துக்கு மரித்தால்தான் நான் அடக்கம் பண்ணப்பட முடியும். அப்போ அடக்கம் பண்ணப்பட்டவர்கள் தான் கிறிஸ்துவோடு கூட ஒரு புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடக்கும்படிக்கு அவர்கள் எழுந்திருப்பார்கள். அப்போ அதனால தான் மிக முக்கியம். அப்போ ஆவிக்கேற்றபடியாக நடக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்வேணும் என்றால் என்னுடைய பாவத்துக்கு நான் மரிக்க வேண்டும், கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட வேண்டும். அப்போ ஆவியான பார்த்தீங்க, அதுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை வந்து ஆவியானவராலே முழுவதும் நான் நடத்தப்படுவேன். அவர் என்னை நடத்துவார். ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். எசேக்கியேல் நாற்பத்தேழாம் அதிகாரம் மூன்றிலிருந்து அஞ்சுள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். அந்த புருஷன் தமது கையில் நூலை பிடித்து கொண்டு கிழக்கே புறப்படுகையில் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார். தண்ணீர் கணுக்கால் அளவாய் இருந்தது. பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார். அங்கே தண்ணீர் முழங்கால் அளவாய் இருந்தது. பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்து என்னை கடக்க பண்ணினார். அங்கே தண்ணீர் இடுப்பளவாய் இருந்தது. பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்தார். அங்கே அது நான் கடக்கக்கூடாத நதியாயிருந்தது. தண்ணீர் நீச்சல் ஆழமும் கடக்க முடியாத நதியுமா இருந்ததுன்னு சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ நாம் ஆவிக்கேற்றபடி எப்படி நடப்பதென்றால் பாருங்க, நான் புதிதான ஜீவனுள்ளலாய் நான் எழுந்திருக்கும் போது கர்த்தர் எப்படி என்னை நடத்துகிற விதத்தை, அதை ஆவியானவர் என்னை நடத்துகிற விதத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பாருங்க, அப்போ ஆவிக்கேற்றபடி நான் நடக்க வேண்டும் என்றால் மூன்று விதமான மாமிச காரியங்களை நான் கடக்க வேண்டும். அதான் இந்த வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோம். ஸோ அதை தான் கொஞ்சம் ஆழமாக நாம் நாம் தியானிக்க போகிறோம். பாருங்க, இந்த மூன்று விதமான மாமிச காரியங்கள். அப்போ நான் ஆவியினாலே நான் நடத்தப்படுவதற்கு பாருங்க, இந்த மூன்று விதமான மாமிச காரியங்களை நான் கடந்து போனால்தான் ஆவியானவர் என்னை முழுவதும் நடத்துவார். அப்போ அதுக்கு தடையாக என்ன காரியங்கள் இருக்குது? இந்த மூன்று விதமான மாமிச காரியங்கள். அது என்ன மாமிச காரியங்கள்? ஸோ அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா எசேக்கியேல் நாற்பத்தேழு மூன்று சொல்லுகிறது பாருங்க, ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார், தண்ணீர் கணுக்கால் அளவாக இருந்தது. அப்போ கணுக்கால் அளவு பார்த்தீங்கன்னா கீழே நம்முடைய கால் இருக்குது தானே, அந்த கால் அந்த அளவு தான் தண்ணீர் வந்து இருக்கிற, அதாவது அந்த என்னுடைய கால் வந்து அந்த அளவு தான் இருக்கிறேன். அப்போ நான் இன்னும் தண்ணீருக்கு இன்னும் போகவில்லை, அதான் சொல்ல. அப்போ முதல் காரியம் வந்து கணுக்கால் அளவை நான் கடக்க வேண்டும். அது ஒரு மாமிச காரியம். அந்த கணுக்கால் அளவை நான் கடக்க வேண்டும். அப்போ பரிசுத்த ஆவியான நிறைவு எனக்கு வேணுமென்றால், அவர் என்னை முழுவதும் அவர் கண்ட்ரோல் பண்ணி என்னை நடத்த வேணுமென்றால் இந்த கணுக்கால் அளவை நான் கடக்க வேண்டும். அதுதான் முக்கியம். பாருங்க, இந்த கணக்கில் கணுக்கால் அளவை அதை எதை குறிக்கிறது என்று நான் காட்ட விரும்புகிறேன். தீத்து முதலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை என்னோடு கூட எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்றும் அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரிகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட இப்படிப்பட்டவர்கள் எப்படி இருப்பார்களாம்? அவங்க கணுக்கால் அளவு தான், அதான் கொஞ்சம் பார்த்தீங்க கால் மாத்திரம் தண்ணீரிலே பட்டிருக்கும். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பரிசுத்த ஆவியானாலே நிறைந்தவனாக இருக்கிறேன், நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று சொல்லுகிறார்கள். நான் வந்து அந்நிய பாஷை பேசுகிறேன், ஸோ நான் வந்து அபிஷேகம் பெற்றவன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இங்கே என்ன சொல், அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்றும் அறிக்கை பண்ணுகிறார்கள். அப்போ நாவினால் சொல்லுகிறார்கள், நான் தேவனை அறிந்திருக்கிறேன், நான் கிறிஸ்தவன், நான் ரட்சிக்கப்பட்டவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன். பாருங்க, எல்லாம் சொல்லுகிறார். அந்நிய பாஷை நான் பேசுகிறேன், தீர்க்கதரிசனம் சொல்லுகிறேன், எல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள். ஆனால் அடுத்தது சொல்லுகிறது, கிரிகளினாலோ அவரை மறுதளிக்கிறார்கள். அப்போ அவங்களுடைய கிரியை பார்த்தீங்கன்னா அவங்க எதை சொல்லுகிறாங்களோ அதுக்கேற்ற விதமாக அவங்களுடைய கிரியை இருக்காது. அதான் இயேசு சொல்லுகிறார், பரிசேயர் அவர்களை பார்த்து மக்களுக்கு சொல்லுகிறார், அவர்கள் சொல்லுகிறதை நீங்கள் செய்யுங்கள், ஆனால் அவருடைய கிரியைகளின்படி செய்யாதிருங்கள். ஏனென்றால் அவர்கள் சொல்லியும் அதை செய்யாதபடி இருக்கிறார்கள். அப்ப இன்றைக்கு பல பேர் பார்த்தீங்கன்னா வார்த்தையை பிரசங்கிப்பார்கள், ஆனால் அந்த வார்த்தையை தங்களுக்கு எடுப்பதில்லை, மக்களுக்கு பிரசங்கிப்பாங்க. அப்படி செய்யவன் இப்படி செய்வன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களோட வாழ்க்கையில மாற்றம் இருக்காது, அவங்களோட வாழ்க்கை கர்த்தருடைய வார்த்தையின்படி இருக்காது. அதான் சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, கிரிகளினாலோ அவரை மறுதளிக்கிறார்கள்.
அப்போ இன்றைக்கு நம்முடைய கிரியை எப்படி இருக்கிறது? இன்றைக்கு நாம் கணுக்கால் அளவு நாம் வந்து தண்ணீர் இருக்குதான், கணுக்கால் அளவு தண்ணீர் படுகுதான் காலில், ஆனால் தண்ணீரில் நான் மூழ்க இல்லை. அப்போ சின்ன கொஞ்சம் சின்ன சின்ன அனுபவங்களை வச்சு நாம் அதை வச்சு நான் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்போம். சொல்லுவோம், நான் அபிஷேகம் பெற்றவன் என்று சொல்லி கொண்டிருப்போம். ஆனால் நம்முடைய கிரிகளினாலே நாம் மறுதளிக்கிறோம். அதான் நீங்கள் நாங்கள் பார்க்குறோம் பாருங்க. அப்போ பத்து வீதம் தான் ஆவியானவர் நம்மை நடத்துவதற்கு நாம் இடம் கொடுப்போம். மிச்சம் தொண்ணூறு வீதம் பார்த்தீங்கன்னா மாமிசம் அதுக்குள் இருக்கிறது. மாமிச காரியங்கள் நம்மை நடத்துகிறது. முழுவதும் மாம்சம்தான். ஆனால் மற்றவர்களுக்கு முன்பாக நான் ஆவியிலே நிறைந்தவன் என்று நாம் சொல்லுகிறோம். ஆவியானவராலே நடத்தப்படுகிறவர் என்று நாம் சொல்லுவோம். என்ற கணுக்காலில் தான் என்னோட பாரு அளவு தான் என்னோட தண்ணீரில் நான் இருக்கிறேன், கணுக்கால் அளவு தான் எனக்கு இருக்கிறது. அப்போ இப்படியான கூட்டத்தார் இருக்கிறார்கள், அதிலே திருப்தியாக இருக்கிறார்கள். கொஞ்சம் அனுபவத்தை வச்சு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் வாழ்கிறார்கள். தாங்கள் நீதிமான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன பார்த்தீங்கன்னா அவர்கள் கிரிகளினாலே அவரை மறுதளிக்கிறார்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் எப்படியா சொல்லிருக்கிறது? அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள். மூன்று காரியம் சொல்லப்படுகிறது. அப்ப இன்றைக்கு நானும் நீங்களும் வந்து கணுக்கால் அளவோடு நாம் இருந்தோமா இருந்தால் தண்ணீர் படுகிறதான், தண்ணீர் பாருங்க காலில் படுகிறது தான், ஆனால் தண்ணீர் நான் மூழ்கவில்லை. அது வித்தியாசம். என் கால் தான் தண்ணீரே படுகிறதொழிய என் சரீரம் முழுவதும் தண்ணீருக்கு போகவில்லை. அப்போ கொஞ்சம் ஆவியானோட அபிஷேகத்தை பெற்றுட்டேன்னு சொல்லி நாம் அப்படியே நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழக்கூடாது. பாருங்க, பரிசுத்த ஆவியானவருக்குள் நாம் வந்து பிரவேசிக்க வேண்டும். ஆவியிலே நிறைந்த ஒரு வாழ்க்கை வேண்டும். அதான் முக்கியம். அதான் யோவான் சொல்ல, நான் ஆவிக்குள்ளானேன் என்று சொல்லுகிறார் யோவான். அப்ப அந்த அனுபவத்துக்குள் நாம் வர வேண்டும். அதான் ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிறார். இன்றைக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கணுக்கால் அளவோடு இருக்கிறாங்க. ஆனால் மிச்சம் தொண்ணூறு வீதம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாமிசம். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் எப்படி இருப்பாங்களோட வாழ்க்கை அருவருக்கப்படத்தக்கவர்களாக இருப்பார்கள். அப்போ அவங்களுடைய கிரியை பார்த்தீங்கன்னா அருவருப்படத்தக்க விதமாக இருக்கும். மற்றவர்களுக்கு முன்பாக நாங்கள் தங்கள் நீதிமான்களைப் போல காட்சி அளிப்பார்கள். அந்த பரிசேயர் வேத பாரகர் பாருங்க, அவர்கள் வந்து ஜெப ஆலயங்களில் ஜெபம் பண்ணுவது, எல்லாரும் அவரை ரபி ரபின்னு சொல்லி அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுவதை விரும்புகிறார்கள். பாருங்க, அதான் பரிசேயர் வேத பாரகரை குறித்து வந்து கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கை அவங்களுடைய கிரியை சரியில்லாமல் இருந்தால் தான் சொல்லப்படுகிற பார்த்தீங்கன்னா மத்தேயு இருபத்தி மூணு அஞ்சு சொல்லுகிறது, தங்கள் கிரியைகள் எல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். அப்போ வெளித்தோட்டத்துக்கு தான் அவங்க கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள். வெளித்தோட்டத்துக்கு தான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லவர்களைப் போல காட்சி அளிப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிரியை எல்லாம் பார்த்தீங்கன்னா பொல்லாததாக இருக்குமா தான் அங்கே நாங்கள் பார்க்குறோம். தீத்துல அந்த பதினாலு வசனம் பார்த்தீங்க, கர்த்தர் சொல்கிறார், மாயக்காரராய் வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி. அப்போ அவங்களும் ஜெபம் பண்ணுறாங்க தான். நான் எப்படி ஜெபம், எதற்காக ஜெபம்? பார்வைக்காக, மற்றவர்கள் பார்க்கிறதுக்காக. இன்றைக்கு பாருங்க, எத்தனை பேர் வந்து இந்த கணுக்கால் அளவு உள்ளவர்கள் பாருங்க, அவர்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் பார்க்கத்தக்க விதமாகத்தான் அவர்கள் ஊழியம் செய்கிறார்கள். மக்கள் தங்களை வரவேற்க வேண்டும், மக்கள் தங்களை வாழ்த்த வேண்டும், மக்கள் வந்து தங்களுக்கு பிரேசல் பாஸ்டர், பிரேசல் பிரதர் என்று சொல்ல வேண்டும், தங்களை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அதற்காகத்தான் அவர்கள் வாழ்கிறார்கள். கர்த்தருக்காக வாழ்வதில்லை, மனுஷருக்காக வாழ்கிறார்கள். இப்படியான கூட்டத்தார் அதான் அங்கே பாருங்க, வேத பார்க்க பரிசேயர் எல்லாம் மனுஷர் பார்க்கத்தக்க விதமாகத்தான் அவங்களுடைய கிரியை இருந்தது. அதான் அங்கே தீத்துல நாங்கள் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட எப்படியும் அருவருக்கப்படத்தக்கவர்கள் அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ மனுஷர் பார்க்கத்தக்க விதமாக ஜெபம் பண்ணுவது, மனுஷர் பார்க்கத்தக்க விதமாக ஊழியம் செய்வது, மனுஷர் பார்க்க விதமாக கிரியைகளை நடப்பிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கணுக்கால் அளவு இருக்கிறவர்கள் தான். அவர்கள் வந்து கர்த்தருடைய ஆவியானவர்களை நடத்தப்பட அங்கே விருப்பப்பட மாட்டாங்க, கர்த்தருக்காக வாழ வேணுமென்று அங்கே விருப்பப்பட மாட்டாங்க. ஆனால் மனுஷருக்கு முன்பாக தங்களை நீதிமான்களைப் போல காண்பிப்பார்கள் இந்த கணுக்கால் அளவு உள்ளவர்கள். அப்போ இதை நாம் கடந்து போகும். இதெல்லாம் ஒரு மாமிச காரியங்கள். இதெல்லாம் நம்மை அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு வேஷம் தரிக்கிறவர்களாய் நம்மை மாற்றும், கிறிஸ்தவர்களைப் போல த நம்மை வந்து காட்டும் இது. ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ நமக்கு இருக்க மாட்டா, கிறிஸ்துவுக்குள் நாம் இருக்க மாட்டோம். ஆனால் ம வெளிப்பார்வையில நான் கிறிஸ்தவனாய் நான் காண்பிப்பேன். அப்போ இது நாம் எச்சரிக்கை இருக்க வேண்டும். அப்போ இந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில இருந்தால் இதை நாம் கடந்து போக வேண்டும். இந்த காரியத்திலிருந்து நாம் மனம் திரும்ப வேண்டும். அத்தனைங்க தீத்துளை நாங்கள் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் தேவனுக்கு முன்பாக எப்படியா அருவருக்கப்படத்தக்கவர்கள். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அதை அடுத்தது கீழ்ப்படியாதவர்கள். அதை நான் சொன்னேன் உங்களுக்கு, பிரசங்கம் பண்ணுவார்கள், ஆனால் அந்த வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிய மாட்டார்கள். இன்றைக்கு பிரசங்கம் பண்ண ரெடி, அவங்க மைக்கு பிடிச்சி நல்லா பிரசங்கம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க தங்களுடைய சொந்த வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே அந்த வார்த்தையை ஒருபோதும் கை கொள்ள மாட்டாங்க. தனி பிரசங்கம் மாத்திரம்தான் செய்வார்கள். அப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இவங்களெல்லாம் கணுக்கால் அளவு உள்ளவர்கள், மேலோட்டமான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்பவர்கள், மற்றவர்கள் பார்க்கத்தக்க விதமாக நடிப்பவர்கள். அதான் இங்கே நாங்கள் பார்க்குறோம் கணுக்கால் அளவு. அவ இதெல்லாம் ஆபத்து, அது நம்மை கெடுத்து விட்டுரும். நான் அது நம்மையே நாமே ஏமாத்துகிறோம் அந்த காரியத்தினாலே. அப்போ இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்குமா இருந்தால் அதை மனுஷர் பார்க்க வேணுமென்று நான் ஊழியம் செய்வது, மனுஷர் பார்க்க வேணுமென்று நான் ஜெபம் பண்ணுவது, மனுஷர் என்னை கனம் பண்ண வேணும் என்று சொல்லி அதற்காக நான் அந்த பிரசங்கம் பண்ணுவது. இன்றைக்கு பாருங்கள், ஒரு கூட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷரை பிரியப்படுத்தத்தக்க விதமான பிரசங்கங்களை செய்வார்கள். மனுஷரை பிரியப்படுத்தத்தக்க பிரசங்கங்கள்.
பாருங்க, இன்றைக்கு அப்படிதான் நடக்கிறது. மனுஷ சில பசங்கள் பார்த்தீங்கன்னா மக்களை உயர்த்தி பேசுவார்கள், மனிதரை உயர்த்தி பேசுவார்கள். கர்த்தரை மகிமைப்படுத்துவதை விட்டுட்டு மனுஷரை மகிமைப்படுத்தி கொண்டிருப்பார்கள். அப்போ அது நான் கவனமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் கணுக்கால் அளவுள்ள அனுபவங்கள். அப்போ இதை நாம் கடந்து போக வேண்டும். இது நமக்கு ஆபத்து. அந்த கணுக்கால் அளவு வந்து பார்த்தீங்கன்னா நம்மை அப்படியே கீழே கொண்டு போய் விட்டுரும். அதான் இங்கே பார்க்கிறோம், தீத்துல சொல்லப்பட்டிருக்கு, முதலாவது அருவருக்கப்படத்தக்கவர்கள், அடுத்தது கீழ்ப்படியாதவர்கள். அப்போ கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு அது என்னை நடத்தும். அடுத்தது பாதை மூன்றாவது, எந்த நற்கிரியும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருப்பார்கள். அப்போ அவங்களோட வாழ்க்கையிலே கர்த்தர் எதிர்பார்க்கிற நல்ல கிரியை இருக்காது. தாங்கள் விரும்புகிற நல்ல கிரியை செய்வார்கள். ஆனால் கர்த்தர் நம்மிடத்தில் எந்த கிரியை எதிர்பார்க்கிறாரோ அந்த நல்ல கிரியை வந்து நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய வாழ்க்கையில் இருக்காது. அதான் இங்கே பார்க்குறோம். அப்போ இந்த கணுக்கால் அளவை நாம் கடந்து போக வேண்டும். அது எப்படிப்பட்டதுண்டா, அது என்னை ஏமாற்றும், அதை நான் ஏமாந்து போவேன் அந்த காரியத்தினாலே. கிறிஸ்துவுக்காக நான் வளர முடியாதபடிக்கு என்னை ஒரு மேலோட்டமான ஒரு கிறிஸ்தவனாய் என்னை அந்த இந்த காரியம் என்னை வைத்திருக்கும் இந்த கணுக்கால் அளவு. அப்போ அவர்கள் எல்லாம் அந்த பரிசேயரை போலத்தான் வாழ்வார்கள். அவர்கள் வாழ்க்கையில மாற்றங்கள் இருக்காது, அவங்களுடைய வாழ்க்கையில மனம் திரும்புதல் இருக்காது, அவங்களுடைய வாழ்க்கையில வந்து கர்த்தருக்காக அந்த வாழ வேண்டும் என்று பவுலை போல வா கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்று அந்த வைராக்கியம் இருக்காது. உலகத்தை அப்படிப்பட்ட வெறுக்க மாட்டார்கள், உலக காரியங்களை அவர்கள் வெறுக்க மாட்டார்கள். அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விருப்பம் எல்லாம் மனுஷரை பிரியப்படுத்தவும், மனுஷர் தங்களை பார்த்து கனம் பண்ணவும், மனுஷர் தங்களை வந்து தேடவும், தங்களுக்கு ஒரு கூட்டத்தை சேர்ப்பதற்குத்தான் அவங்களுடைய முழு நோக்கமே அதுதான். அதான் நாங்கள் நாங்கள் பார்க்குறோம். அதான் பாருங்க, மத்தேயு இருபத்தி மூன்று மூன்றில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆகையால் நீங்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள், ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். அதான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ நாம் கவனமாக இருக்க வேணும் இந்த காரியத்திலே. பாருங்க, இன்னொரு வசனத்தை உங்களை காட்ட விரும்புகிறேன். மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். கள்ள தீர்க்கதரிசிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போத்துக்கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையும் பறிக்கிறார்களா என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்போ இது அவங்களுடைய கிரியைகளினாலே நாம் அவர்களை கண்டு கொள்ள முடியும். அப்போ இப்படிப்பட்டவர்கள் வந்து கணுக்கால் அளவா இருக்கிறார்களான்னு சொல்லி அவங்களுடைய கனிகளினாலே நாம் அவர்களை கண்டுபிடிக்க முடியும். அதான் நீங்கள் ஆண்டவர் நம்ம எச்சரிக்கை. அவ எப்படிப்பட்டவர்களாம் பாருங்க, அவர்கள் ஆட்டுத்தோலை போத்து கொண்டு உங்களிடத்தில் வருகிற வருவார்கள், ஆனால் உள்ளது உள்ளுக்குள்ளே உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்க்கள். அப்படிப்பட்ட எப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுக்காக அவங்க வாழ மாட்டாங்க.
அவங்களோட வாழ்க்கையெல்லாம் தங்களுக்கு பேர் உண்டாக்க வேண்டும். அந்த பாபேல் கோபுரத்தை பாருங்க, எதுக்கு கட்டினார்கள்? தங்களுக்கு பேருண்டாக கட்டினார்கள். கர்த்தருடைய நாம மகிமைக்காக அவங்க செயல்பட இல்லை, தங்களுக்கு பேருண்டாக்க வேண்டும். அப்ப இப்படிப்பட்டவர்கள் பாருங்க, இந்த கணுக்கால் அளவு உள்ளவர்கள் வந்து தங்களுக்கு பேருண்டாக்கத்தான் கிரியை செய்வாங்க. தங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் வருவதற்கு, தங்களுக்கு ஒரு நிலைமை வருவதற்கு, தங்களுக்கு ஒரு மகிமை வருவதற்கு, மக்கள் எல்லாம் தங்களை தேட வேண்டும், மக்கள் எல்லாம் தங்களை பார்த்து கனம் பண்ண வேண்டும். ஸோ அதைத்தான் அவர்கள் விரும்புவார்கள். கிறிஸ்துவுக்காக பாட அனுபவிக்க மாட்டாங்க, கிறிஸ்துவுக்காக நிந்தை அனுபவிக்க மாட்டாங்க, கிறிஸ்துவுக்காக பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து கிரியை செய்ய மாட்டாங்க. தங்களுக்கென்று தான் கிரியை செய்வாங்க. தங்களுடைய பெயருக்காகவும் தங்களுடைய புகழுக்காகவும் தங்களுடைய நன்மைக்காகவும் தான் அவர்கள் கிரியை செய்து கொண்டிருப்பார்கள். அப்போ இதனாலே பார்த்தீங்க, அவங்களுடைய கனிகளினாலே நாம் அவர்களை அறிய முடியும். அதான் இங்கே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்போ இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் இந்த காரியங்களிலே. அப்போ இன்றைக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா பைபிளை தூக்கி வரும்போது, கிறிஸ்துவின் பெயராலே பிரசங்கம் பண்ணும்போது நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ நாம் கவனமாய் கேட்க வேண்டும் என்று சொல்லுகிற வார்த்தையெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி இருக்கான்னு சொல்லி நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். பைபிளை தூக்கி வந்த உடனே எல்லாரையும் நான் நம்ப முடியாது. கர்த்தருடைய வார்த்தையின்படி அவர் சொல்லுகிற வசனம் ஒத்து போவதான்னு நாம் பார்க்க வேண்டும். சரியாக இருக்குதான்னு சொல்லி நாம் பார்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் எப்படியாம் ஆட்டுத்தோலை போத்த ஓநாய்க்கள், உள்ளத்திலும் அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்க்கள். அப்போ அவர்கள் நம்மை பட்சித்து விட்டு விடுவார்கள், கர்த்தரை விட்டு நம்மை பிரித்து விடுவார்கள். அப்போ அவங்களுடைய கிரியை நாங்கள் பார்த்தோம் என்றால் அந்த கிரியை பார்த்தீங்கன்னா நம்மை வந்து கர்த்தரை விட்டு பிரிக்க வைக்கும். அதான் நான் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் என்னை நடத்தினால்தான் இந்த காரியத்திலிருந்து நான் தப்ப முடியும். அப்போ இன்றைக்கு நான் கணுக்கால் அளவோடு நான் இருக்கிறேனா, அதில் திருப்தியாக இருக்கிறேனா? இப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முழு நோக்கம் வந்து கிறிஸ்துவுக்காக வாழ்வதில்லை. அவங்களுடைய முழு நோக்கமே பார்த்தீங்கன்னா தங்களுக்கென்று தான் அவங்க வாழ்வாங்க. தங்களுடைய பெயர் சுயநலமான ஒரு வாழ்க்கை. ஆத்துமாக்களை குறித்து எந்த கரிசனையும் அவர்களுக்கு இருக்காது. ஆத்துமாக்கள் எப்படி போனாலும் அவர்களுக்கு பரவாயில்லை. அவர்களுக்கு வர வேண்டிய நன்மை வந்தால் சரி, அந்த ஆத்மா மூலமாக அவர்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் வந்தால் போதும் அவர்களுக்கு. அந்த ஆத்மா எப்படி கெட்டு போனாலும் அவர்களுக்கு பரவாயில்லை. அவங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உலக நன்மைக்காகத்தான் அவர்கள் செயல்படுவார்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் எப்படியாம் கணுக்கால் அளவு உள்ளவர்கள். கொஞ்சம் அனுபவித்து வச்சு அவங்க மக்களை தங்கள் பக்கம் இழுப்பார்கள். ஒரு கூட்ட ஜனத்தை தங்கள் பக்கம் இழுப்பார்கள். தங்களுக்கு ஒரு கூட்டத்தை சேர்ப்பார்கள். அப்போ இதை நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதான் பாருங்க, இன்னொரு வசனத்தை நாங்கள் எடுத்து நான் சொல்ல விரும்புகிறேன். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் அதில் பன்னெண்டுலேருந்து இருபத்தி மூணுல வசனங்கள் நாம் வாசிக்கும் போது ஒரு சம்பவத்தை அங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய ரா நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். பாருங்கள், இந்த ஆரம்ப காலத்தை நாங்கள் பார்க்கும்போது அவர் ஊழியம் செய்யும் போது அந்த வார்த்தையை கேட்டு இன்றைக்கு அந்த அன்றைக்கு பார்த்தீங்கன்னா ரட்சிக்கப்பட்டாங்க. ரட்சிக்கப்பட்டு பாருங்கள், அது அநேகர் புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். பாருங்க, பதிமூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான். பாருங்க, இவனை ரட்சிக்கப்பட சீமோன் பாருங்க ரட்சிக்கப்படுகிறான். பாருங்க, ரட்சிக்கப்பட்டு அவன் பிலிப்பை பற்றி கொண்டு பாருங்க அவன் மூலமாக கர்த்தர் செய்கிற கிரியைகளை பார்த்து அவன் ஆச்சரியப்படுகிறான். அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள், அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது அவரிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெற்றத்தக்கதாக பெறத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேணும் என்றான். பாருங்க, அப்போ அவன் பார்த்தீங்கன்னா ரட்சிக்கப்பட்டான் தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவன் பணம் அவனுக்கு முக்கியமாக இருந்தது. பாருங்க, பணத்தை வச்சு அவன் ஏற்கனவே அப்படியான தொழில் தான் செய்தான். அவன் பணத்தை சம்பாதிக்கிற காரியங்களை தான் மக்களை வஞ்சித்து பணத்தை சம்பாதித்த ஒரு மனுஷன் தான். அதை நம்ம முன் வசனம் பார்க்கும்போது பாருங்க சொல்லப்பட்டிருக்கு ஒன்பதாம் வசனம் எட்டு ஒன்பது, சீமோன் பேர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாய வித்தைக்காரனாயிருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான். அவன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆளே தன்னை காண்பித்தான் அவன். அப்போ அந்த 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 காரியம் வந்து அவன் ஞானஸ்நானம் எடுத்தாலும் கூட, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாலும் கூட, அந்த காரியம் வந்து அவனுக்குள்ளிருந்து அவன் மனம் திரும்பவில்லை. அப்போ இன்றைக்கு நான் தான் நான் சொல்லுகிறேன் பாத்தீங்கன்னா, இயேசுவின் பெயரை கொண்டு வந்தால் உடனே நம்பக்கூடாது. அவங்களுடைய கிரியை நாங்கள் பார்க்க வேண்டும். அவங்களுடைய கிரியை எப்படி இருக்குன்னு சொல்லி அதுக்கு தான் நான் வந்து மிகவும் முக்கியம் பரிசுத்த ஆவியா என்று அதை பகுத்தறிய அந்த ஆவியை ஆவியானவர் தான் நமக்கு அந்த உணர்த்துவார், அந்த காரியத்தை தருவார். அப்போ இங்கே நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் பணத்தை கொண்டு வந்து என்ன சொல்லுகிறான், இப்படியானவன் நானும் கை வைக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுவதை கொடுக்கப்பட வேண்டும். ஸோ அந்த பணத்தை கொடுத்து அப்படியான வரத்தை எங்களுக்கு எனக்கு தாங்கன்னு சொல்லி அவன் அதை கொடுக்கிறான், பணத்தை கொடுத்து. பாருங்க, இருபதாம் வசனம் பேதுரு சொல்லுகிறார், பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்து கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவுது. இன்றைக்கு பாருங்க, கர்த்தர் வந்து வரத்தை கொடுக்கிறார், கர்த்தர் கிருபைகளை கொடுக்கிறார். ஆனால் இன்றைக்கு பாருங்க, இந்த கணுக்கால் அளவு உள்ளவர்கள், கர்த்தருக்குள் வளராதவர்கள், கர்த்தருக்கென்று வாழாதவர்கள் பாருங்க, இந்த பணம் தான் அவங்களோட வாழ்க்கையிலே பாருங்க முதன்மையா இருக்கிறது. அப்போ அவங்களோட வாழ்க்கையை பாருங்க எப்படியா அவங்க சொல்லப்பட்டிருக்கிறது.
தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தபடியினால். பாருங்க, இன்றைக்கு எத்தனை பேர் பாருங்கண்டா இயேசுவின் பெயரை வைத்து எத்தனை பேர் சம்பாதிக்கிறாங்கன்னு பாருங்க. பாருங்க, ஜெபத்துக்கு வரும்போது சொல்லுவாங்க, இவ்வளோ பணம் தந்தாதான் நான் வந்து உங்களோட வீட்டை ஜெபிப்பேன், ஜெபித்து அந்த சாபத்தை அந்த காரியங்களை அந்த காரியங்களுக்காக நான் ஜெபிப்பேன் என்று சொல்லி பணத்தை வாங்குகிறார்கள் இன்றைக்கு பாருங்க. அப்ப இப்படி பாருங்க, இவங்களெல்லாம் கணுக்கால் அளவு உள்ள கூட்டத்தார். அப்ப இந்த கணுக்கால் அளவு, அப்ப இந்த காரியங்கள் வந்து நம்மை கெடுக்கும். அதான் முதல் நாங்கள் பார்த்தோம், அது நமக்கு பாருங்க கூரா இருக்கும், நம்முடைய கண் கண்ணுக்கு வந்து பாருங்க அது முள்ளா இருக்கும், நம்முடைய விழாக்கு அது கூரா இருக்கும், அது நமக்கு உபத்திரவமா இருக்கும். அப்ப இந்த காரியத்தை விட்டு நாம் மனம் திரும்ப வேண்டும். பாருங்க, அவன் பாருங்க அவன் என்ன செய்யறாங்கன்னா, பேதுரு சொல்லுகிறார், கர்த்தருடைய தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்து கொள்ளாமல் நினைத்தபடியினால் உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவது, உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையா இராதபடியால் இந்த விஷயத்திலே உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றான். பாருங்க, இப்போ இது எவ்வளோ காரியத்தை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த கணுக்கால் அளவோடு நாம் இருந்தோம் என்றால், நாம் கிறிஸ்துவுக்குள் வளராமல், நாம் கடந்து போகாமல், நாம் அப்படியே நம்முடைய வாழ்க்கையை இருந்தோமா இருந்தால், பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக இயேசுவின் பெயரை வைத்து எனக்கென்று ஒரு பெயர் உண்டாக்குவதற்கும், ஒரு மக்கள் கூட்டத்தை எனக்கென்று நான் சேர்த்து கொள்வதற்கும், பணத்தை நான் சம்பாதிக்கிறதுக்காக கிறிஸ்துவின் பெயரை நான் வந்து பாருங்க பாவித்து கொண்டு கர்த்தருக்கென்று நான் வாழாம மக்களை நான் வந்து வழி தப்ப செய்து, மக்களை நான் பிழையான வழியிலே நடத்தி, பாருங்க, இப்போ என் நிமித்தமாக மக்கள் இடரலாய் போகும்போது பாருங்க என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. அதை சொல்லுகிற முதலாவது, தேவனுக்கு முன்பாக செம்மையா இராதபடியால். பாருங்க, அப்ப தேவன் எல்லாத்தையும் பார்க்கிறார், நம்முடைய கிரியைகளை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் பாருங்க கர்த்தருக்கு பயப்படாமல் நாம் என்ன செய்கிறோம் என்றால், நமக்கு பேர் உண்டாக்குவதற்கும் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் பாருங்க இருக்கிறபடியால் என்னுடைய இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையா இராமல் போகும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கத்த தேவனுக்கு முன்பாக என்னுடைய இருதயம் செம்மையா இருக்காது. பாருங்க, எவ்வளோ ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். அவர் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கண்டா இருபத்தி ரெண்டு, ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி. அப்ப இந்த காரியம் எனக்குள் இருக்குமா இருந்தால், இந்த துர்க்குணம் என்று வேதம் சொல்லுகிற இந்த காரியம் வந்து துர்க்குணம். அப்ப இதிலிருந்து நான் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு நான் வந்து என்னுடைய கிரியைகளினாலும் என்னுடைய நடைமுறைகளினாலும் நான் அநேகரை வஞ்சிக்கிறேனா? எனக்கென்று பேரை நான் உண்டாக்குறேனா?
எனக்குன்னு ஒரு கூட்டத்தை நான் சம்பாதிக்கிறேனா? இயேசுவின் பெயரை வைத்து நான் பணம் சம்பாதிக்க தான் என்னுடைய நோக்கமாக இருக்கிறதா? இது வந்து துர்க்குணம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இதிலிருந்து நான் மனம் திரும்ப வேண்டும் சொல்லப்படுகிறது. கர்த்தர் வாய்ப்பு தருகிறார். கர்த்தர் இரக்கமுள்ளவர். அவர் நமக்கு வாய்ப்பு தருகிறார் மனம் திரும்புவதற்கு. அப்ப இந்த காரியத்தை நாம் மனம் திரும்ப வேண்டும். இந்த கணுக்கால் அளவை விட்டு நாம் கடந்து போக வேண்டும். பாருங்க, ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். அப்ப நான் கர்த்தரிடத்து மனம் திரும்பும் போது கர்த்தர் இந்த எண்ணத்தை எனக்கு மன்னிப்பார், இந்த துர்க்கிரியை எனக்கு மன்னிப்பார். மூன்றாவது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் வசனம், நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன். அப்ப இன்றைக்கு பாருங்க, நாம் இயேசுவின் பெயரை கொண்டு பல காரியத்தை செய்யலாம். ஆனா உள்ளுக்குள் பார்த்தீங்கன்னா எப்படியா, நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக நான் காண்கிறேன். அப்ப பிசாசு தன்னை கண்ட்ரோலுக்குள் வைத்திருப்பான். அப்ப அவர்கள் மூலமாக அநேகரை வஞ்சிக்கிறதுக்காக இப்படிப்பட்டவர்களை பயன்படுத்துவான். அதான் ஆட்டுத்தோலை போத்த ஓநாய்க்கள், அவன் உள்ளத்திலோ பட்சிக்கிற ஓநாய்க்கள் என்று அங்கே இயேசு சொல்லுகிறார். அப்ப இந்த காரியத்திலிருந்து அப்படிப்பட்டவர்கள் மனம் திரும்ப வேண்டும். அப்ப இந்த கணுக்கால் அளவை நாம் கடந்து போக வேண்டும். அதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்ப அந்த கணுக்கால் பார்த்தீங்கன்னா கால் வந்து தண்ணீர் படுகிறது உண்மைதான். ஆனா தண்ணீர் வந்து சரீரத்தை ஃபுல்லா மூடவில்லை. அப்ப காலில் படுகிறதுனாலே நான் ஆவியினாலே நடத்தப்படுகிறேன் என்று நான் சொல்ல முடியாது. ஆவியினாலே நடத்தப்படவில்லை, மாமிசத்தினாலே நடத்தப்படுகிறேன். அதான் நீங்க நாங்க பார்க்கிறோம், அவன் ஞானஸ்நானம் எடுத்தான் தான் சீமோன். ஆனா அந்த பழைய காரியம் அவனை விட்டு போகவில்லை. பாருங்க, அவன் பணத்தை கொண்டாரான். ஏண்டா பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் அவனுடைய நோக்கம். ஞானஸ்நானம் எடுத்தான் தான். அதான் நான் சொல்லுகிறேன், கவனமா இருங்கள். அப்ப இந்த கணுக்கால் அளவை நாம் கடந்து போக வேண்டும். இது ஆபத்து. அப்ப அந்த அந்த இந்த இந்த அனுபவத்தை விட்டு நாம் கடந்து போக வேண்டும். அப்ப இன்றைக்கு என்னாலே மற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவரை விட்டு பின்மார்க்கமாய் போகக்கூடாது, கர்த்தரை விட்டு தூரமாய் போகக்கூடாது, அதுக்கு நான் காரணமாய் இருக்கக்கூடாது. அதான் நீங்க நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அங்க பாருங்க, பேதுரு சொல்லுகிறார், மூன்று காரியத்தை நாங்கள் பார்த்தோம். அப்ப நாம் மனம் திரும்ப வேண்டும். இந்த காரியங்களை கர்த்தர் வாய்ப்பு தருகிறார். ஸோ இன்றைக்கும் நீங்கள் கணுக்கால் அளவோடு நீங்கள் இருக்கிறீங்களா? ஸோ உங்களுடைய நோக்கம் எல்லாம் பணம் சம்பாதிப்பது, ஸோ உங்க உங்களுக்கு ஒரு பேர் உண்டாக்குவது, உங்களுக்கு ஒரு கூட் உங்களுக்கென்று ஒரு கூட்ட ஜனத்தை உங்களுக்கென்று சேர்ப்பது. ஸோ அந்த காரியமாக இருந்தால் நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் திரும்புங்க. கர்த்தர் இரக்கமுள்ளவர், அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். ஸோ மிச்ச காரியத்தை அடுத்த முறைக்கு நாங்கள் பார்ப்போம். அடுத்த முறைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.